Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம ஜூலை 23 and 24க்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். தினமொரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு 25 அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல அறிவுடைமை அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், என் பொருளவாக செல சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பதறிவு. இதனுடைய விளக்கம், நாம் சொல்ல வேண்டியவைகளை எளிய முறையில் கேட்போரின் இதயத்தில் பதியுமாறு சொல்லி பிறர் சொல்லும் நுட்பமான கருத்துக்களையும் ஆராய்ந்து தெளிவதே அறிவுடைமை ஆகும். இதுல என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, நம்ம என்ன சொல்ல வந்தோமோ நம்ம சொல்ல வேண்டியதை எளிய முறையில கேட்கறவங்களுக்கு வந்து ஈஸியா புரியுற மாதிரி நம்ம சொல்லணும். அதே மாதிரி அவங்க ஏதாவது நமக்கு கருத்து சொல்றாங்க, நுட்பமான கருத்துக்களை சொல்றாங்க அப்படின்னா அதையும் நம்ம ஆராய்ஞ்சு ஏத்துக்கணும். அதுதான் வந்து அறிவுடைமை ஆகும் அப்படின்னு, அதுதான் வந்து ஒரு அறிவுடைமை அப்படின்னு திருக்குறள் வந்து இந்த குறள்ல சொல்றாங்க. சாரி, திருவள்ளுவர் வந்து இந்த குறளுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. சோ நெக்ஸ்ட், இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்து என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறது ஒரு ரீகால் பார்த்தரலாம். பொற்பனை கோட்டை. இந்த பொற்பனை கோட்டை அப்படிங்கிறது, இந்த பொற்பனை கோட்டை எக்ஸ்கவேஷன் சைட்டு, இந்த அகழாய்வு இடம் வந்து ஏன் நியூஸ்ல இருக்கு அப்படின்னா, இப்ப வந்து காப்பர் நெயில்ஸ் வந்து இங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க. சோ இந்த பொற்பனை கோட்டை அப்படிங்கிறது எந்த மாவட்டத்துல அமைஞ்சிருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா புதுக்கோட்டையில வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் ஸ்வநிதி ஸ்கீம். இந்த ஸ்வநிதி ஸ்கீம் அப்படிங்கிறது இப்ப ஏன் நியூஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஸ்கீமை பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ற ஸ்டேட் எது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. அதன்படி பாக்குறப்ப இந்த ஸ்கீமை பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்ணது யாரு அப்படின்னா மத்திய பிரதேஷ். சோ இந்த ஸ்வநிதி ஸ்கீம் அப்படின்னு என்னன்னு பார்த்தரலாம். ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ்க்காக 2020-21 அந்த டைம் எல்லாம் வந்து கொரோனா கோவிட்னால வந்து இந்த ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ், தெருவோர வியாபாரிகள் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. அவங்க வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்பட்டுச்சு. சோ அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரு இனிஷியேட்டிவ் மூலியமா இந்த ஸ்வநிதி ஸ்கீம் அப்படிங்கறத நம்ம யூனியன் கவர்மெண்ட் வந்து லான்ச் பண்ணிருப்பாங்க. சோ இந்த ஸ்கீம் மூலியமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுக்கு குறைந்த லோன், அதாவது சப்சிடிஸ வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. லோன்ஸ் அப்படிங்கிறது கவர்மெண்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி சில இனிஷியேட்டிவ்ஸ் இருக்கிறது அந்த பிஎம் ஸ்வநிதி ஸ்கீம் அப்படிங்கிறது. ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா PM street vendors Atma Nirbhar Nidhi அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் யுனெஸ்கோவுடைய World Heritage Young Professionals Forum 2024 2024க்கான யுனெஸ்கோவுடைய World Heritage Young Professionals Forum அப்படிங்கிறது எங்க நடந்திருக்கு அப்படின்னா நியூ டெல்லியில வந்து நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் இது ஏன் நம்ம பாக்குறோம் அப்படின்னா, இப்பதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் இது இந்தியால நடக்க போகுது இந்த மீட்டிங். ஸோ அதுவும் எங்க நடக்க போகுது அப்படின்னா நியூ டெல்லியில நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next Chennur excavation site, Chennur அகழாய்வு இடம். ஸோ இந்த எக்ஸ்கவேஷன் சைட் ஏன் நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தமிழி எழுத்துக்கள், என்ன எழுத்துக்கள் அப்படின்னா தமிழி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட பானை ஓடுகள் அப்படிங்கிறது இந்த சென்னூர் எக்ஸ்கவேஷன் சைட்ல கண்டெடுக்கப்பட்டிருக்குது. இந்த சென்னூர் எக்ஸ்கவேஷன் சைட் எங்க இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருக்குது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next national flag day. நம்ம வந்து ஜூலை 22 வந்து நேஷனல் பிளாக் டேவை வந்து செலிப்ரேட் பண்றோம். ஜூலை 22 நேஷனல் பிளாக் டேவா செலிப்ரேட் பண்றோம். ஏன் அப்படின்னா 1947 ஜூலை 22 அன்னைக்கு தான் நம்மளுடைய நேஷனல் பிளாக் வந்து நம்ம அடாப்ட் பண்ணிருப்போம். யாரு அடாப்ட் பண்ணிருப்பாங்க? நம்ம கான்ஸ்டியூவன்ட் அசம்பிளி வந்து அடாப்ட் பண்ணிருப்பாங்க. சோ அதனால இந்த ஜூலை 22 1947 நம்ம நேஷனல் பிளாக் டேவா செலிப்ரேட் பண்றோம். சோ நம்ம நேஷனல் பிளாக் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதை டிசைன் பண்ணது யாரு? அந்த ட்ரை கலர்ல இருக்கணும், நடுவுல வந்து இந்த அசோக சக்கரா இருக்கணும், அந்த சக்கரால வந்து 24 ஸ்போக்ஸ் இருக்கணும், அது ப்ளூ கலர்ல இருக்கணும் அப்படின்லாம் டிசைன் பண்ணது யாரு அப்படின்னா பிங்காலி வெங்கையா. அவங்க தான் வந்து இந்த நேஷனல் பிளாக் வந்து டிசைன் பண்ணிருக்காங்க. அண்ட் then இது எங்க வந்து செய்யப்பட்டது, ஓவன் செய்யப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா குடியாத்தம்ல வந்து இந்த நேஷனல் பிளாக் அப்படிங்கறது தயாரிக்கப்பட்டுச்சு. ஃபர்ஸ்ட் டைம் யாரு வந்து இந்த பிளாக், நம்ம நேஷனல் பிளாக் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் யாரு வந்து ஏத்திருப்பாங்க அப்படின்னா, ஐ மீன் நம்ம இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு நம்ம ஜவஹர்லால் நேரு அவர்கள் வந்து பிரைம் மினிஸ்டரா இருந்திருப்பாங்க. ஸோ அவங்க தான் வந்து ரெட் ஃபோர்ட்ல ஃபர்ஸ்ட் டைம் இந்த பிளாக் வந்து ஹாய்ஸ்ட் பண்ணிருப்பாங்க அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். ஸோ நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். SELF- CERTIFICATION SCHEME, சுய சான்றிதழ் திட்டம். இந்த சுய சான்றிதழ் திட்டம் அப்படிங்கிறத தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இந்த கட்டடம், நம்ம வந்து ஒரு இடத்துல கட்டடம் கட்டணும் அப்படின்னா இந்த கட்டடம் கட்டக்கூடிய அனுமதியை வந்து நம்மளே ஆன்லைன்ல அப்ளை பண்ணி நம்மளே அந்த சர்டிபிகேட்டை வந்து வாங்கிக்கலாம். ஸோ that is called சுய சான்றிதழ் திட்டம் அப்படிங்கிறது. கட்டட அனுமதி வாங்கணும் அப்படின்னா அந்த கட்டடம் கட்டுறதுக்கு அனுமதி வாங்குறது நம்ம ஆன்லைன்ல நம்மளே அப்ளை பண்ணி நம்மளே வந்து அந்த சான்றிதழை வந்து பெற்றுக்கலாம். இது வந்து எல்லா லேண்டுக்கும் பொருந்துமா அப்படின்னு கேட்டா கிடையாது. அந்த பில்டிங் வந்து 2500 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து 3500 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள இந்த ஏரியாக்குள்ள ஒருத்தங்க யாராவது பில்டிங் கட்டுறாங்க அப்படின்னாலோ, இல்ல அந்த பில்டிங்கோட ஹைட் வந்து மேக்ஸிமம் எவ்வளவு இருக்கணும், 7 மீட்டருக்குள்ள இருக்கணும். 7 மீட்டருக்கு மேல போச்சு அப்படின்னா நம்மளால இந்த மாதிரி நம்மளே அப்ளை பண்ணி வாங்க முடியாது. சோ அது கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்ஸ்ல போய் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சோ அது அந்த ரூல்ஸ் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். சோ 2500 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து 3500 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள இருக்கணும் அந்த ஏரியா அப்படிங்கிறது. ஹைட், அந்த பில்டிங்கோட ஹைட் 7 மீட்டருக்கு மேல போக கூடாது. சோ இந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணிருக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த SELF- CERTIFICATION SCHEME மூலியமாவே நம்ம நம்ம சர்டிபிகேட்டை வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த SELF- CERTIFICATION SCHEME அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். So next OTT platform.
So OTT platform, second state to launch its own OTT platform. இப்ப வந்து ஒரு ஸ்டேட் இருக்காங்க, அந்த ஸ்டேட் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்காகவே அவங்க OTT platform வந்து லான்ச் பண்ணிப்பாங்க. சோ இது வந்து என்ன அப்படின்னா second state to launch its own OTT platform அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது எந்த ஸ்டேட் அப்படின்னா மேகாலயா. சோ அந்த OTT platform உடைய நேம் என்ன அப்படின்னா ஹெலோ மேகாலயா. சோ இது என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா எந்த ஸ்டேட் தனக்கான OTT platform வந்து லான்ச் பண்ணாங்க, அப்படி லான்ச் பண்ணப்பட்ட இரண்டாவது மாநிலம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா மேகாலயா. சோ அந்த OTT platform உடைய நேம் என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா மேகாலயா. சோ இது வந்து நம்ம செகண்ட் ஸ்டேட்னு பாத்துட்டோம். அப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டேட் வந்து என்னவா இருக்கும்? ஃபர்ஸ்ட் ஸ்டேட் வந்து கேரளா. கேரளானா ஃபர்ஸ்ட் அவங்களோட OTT, அவங்க ஸ்டேட்டுக்கான ஓன் OTT platform வந்து லான்ச் பண்ணிருப்பாங்க. அந்த OTT platform உடைய பெயர் என்ன அப்படின்னா சி ஸ்பேஸ். ஓகேங்களா? இதான் வந்து எந்த ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்து OTT platform அவங்க ஸ்டேட்டுக்கான OTT platform launch பண்ணாங்கன்னு கேட்டாங்கன்னா கேரளா. அந்த OTT platform name என்ன அப்படின்னா சி ஸ்பேஸ். ரெண்டாவதா எந்த ஸ்டேட் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா மேகாலயா. அந்த OTT platform name என்ன அப்படின்னா ஹெலோ மேகாலயா அப்படிங்கறதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். So next IISR. இந்த IISR உடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா Indian Institute of Spices Research. So இது வந்து இப்ப ஏன் நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா best technology award, best technology award வாங்கின ஆர்கனைசேஷன் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா Indian Institute of Spices Research அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ சப்போஸ் இது வந்து ஃபுல் ஃபார்ம் கேட்டாங்க, IISR உடைய ஃபுல் ஃபார்ம் கேட்டாங்க அப்படின்னா Indian Institute of Spices Research. And then இப்போ வந்து எந்த ஆர்கனைசேஷன் வந்து பெஸ்ட் டெக்னாலஜி அவார்டு வாங்கியிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 4 ஆப்ஷன்ஸ் கொடுக்கலாம். இஸ்ரோ, DRDO, IISR அந்த மாதிரி 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா IISR Indian Institute of Spices Research அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் GAOFEN-11-05. இந்த GAOFEN-11-05 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு எர்த் அப்சர்வேட்டரி சேட்டலைட். ஸோ இந்த சேட்டலைட்டை லான்ச் பண்ணது யாரு அப்படின்னா சைனா. ஸோ இது வந்து டைரக்டாவே கேட்கலாம். GAOFEN-11-05 அப்படிங்கிறது மேட்ச்ல வந்து நிறைய கண்ட்ரிஸோட சேட்டலைட்ஸ் கொடுத்துட்டு சில கண்ட்ரி நேம்ஸ் கொடுத்து நம்ம வந்து மேட்ச் பண்ண சொல்லலாம். ஸோ GAOFEN-11-05 அப்படிங்கிறது சைனாவுடைய ஒரு எர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட் அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் CHANDHIPURA VIRUS. இந்த CHANDHIPURA VIRUS அப்படிங்கிறது எங்க, இந்த வைரஸ் வந்து எங்க கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது, எங்க வந்து இதுக்கான கேசஸ் ஃபைல் ஆயிருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா குஜராத். ஓகேங்களா? குஜராத். ஏன்னா குஜராத்ல இருக்க ஒரு பிளேஸ்ல இதை பரவுச்சு. சோ அந்த பிளேஸோட பெயர் தான் இந்த வைரஸ் வச்சிருக்காங்க சந்திபுரா அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதனால இது எந்த ஸ்டேட்ல இருக்குதுன்னு கேட்டாங்க அப்படின்னா குஜராத்ல இருக்குது. இதை காஸ் பண்ணக்கூடிய இது வந்து எதனால இந்த வைரஸ் வந்து எதனால காஸ் ஆகுது, எதனால எது வந்து இந்த வைரஸ்க்கு வந்து பாதிப்பு அடைய வைக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சாண்ட் ஃபிளைஸ். சாண்ட் ஃபிளைஸ் தான் வந்து ஒரு அது மூலமா தான் இந்த வைரஸ் அப்படிங்கிறது பரவுது அப்படின்னு சொல்றாங்க. சோ இது என்ன டைப் ஆஃப் வைரஸ்ன்னு கேட்கலாம். இது வந்து ஒரு RNA virus. So இந்த சந்திபுரா வைரஸ் பத்தி நம்ம வந்து என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா சந்திபுரா வைரஸ் அப்படிங்கிறது எந்த ஸ்டேட்ல வந்து அதுக்கான கேசஸ் ஃபைல் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டாங்கன்னா குஜராத். சோ அந்த சந்திபுரா வைரஸ் எதனால வந்து இந்த வைரஸ் பரவுது அப்படின்னு கேட்டாங்கன்னா சாண்ட் பிளைஸ்னால. அடுத்து அந்த வைரஸ் வந்து என்ன டைப் ஆஃப் வைரஸ் அப்படின்னு கேட்டாங்கன்னா RNA virus அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் யூனியன் பட்ஜெட் 2024, 2024-25 நிதியாண்டுக்கான யூனியன் பட்ஜெட்டோடைய ஹைலைட்ஸ் வந்து இங்க நம்ம பார்க்க போறோம். சோ இது என்ன அப்படின்னா இன்கம் டாக்ஸ் உடைய ஸ்லாப்ஸ். இன்கம் டாக்ஸுக்கு அவங்க ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கறத இங்க நம்ம பாக்குறோம். 0 to 3 லேக்குள்ள இருந்தா டாக்ஸ் கிடையாது. சோ வந்து நில். ஓகேங்களா? நெக்ஸ்ட் 3 to 7 லேக்கா இருந்தா 5%, 7 to 10 லேக்கா இருந்தா 10%, 10 to 12 லேக்குள்ள இருக்கவங்களுக்கு 15% tax, and then 12 to 15 லேக்குள்ள இருக்கவங்களுக்கு 20% டாக்ஸ், 15 லேக்குக்கு அதிகமா போச்சு அப்படின்னா 30% டாக்ஸ். இதுதான் வந்து இன்கம் டாக்ஸ்க்கான ஸ்லாப். ஸோ இப்ப மற்ற ஹைலைட்ஸ்லாம் என்ன அப்படிங்கறத பாத்திரலாம். இந்த யூனியன் பட்ஜெட் 2024-25ல வந்து ஒரு சில ஸ்கீம்ஸ் பத்தி எல்லாம் பேசியிருப்பாங்க. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் இதோடைய தீம்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இதுக்கான தீம் என்ன அப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட். எம்ப்ளாய்மெண்ட். சோ 2024-25க்கான யூனியன் பட்ஜெட்டுடைய தீம் என்ன அப்படின்னா எம்ப்ளாய்மெண்ட். இப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு அப்ரிவேஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கான ஒரு அப்ரிவேஷன் கொடுத்திருக்காங்க. ஈனா என்னன்னா எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் எஜுகேஷன். எம் அப்படிங்கிறது MSME, அதாவது micro small and medium enterprises சொல்லுவோம்ல, அந்த MSME. P for productivity, L for land, O for opportunity, Y for youth, M for middle class, E for energy security, again N for new generation reforms and T for technology. So 2024-25க்கான theme என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட். இதுக்கு வந்து சில அப்ரிவேஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. நெக்ஸ்ட் இதுல வந்து ஒரு மேஜரா வந்து ஒரு 4 செட் ஆஃப் பீப்புள் வந்து ஃபோக்கஸ் பண்ணிருக்காங்க. அந்த 4 கேஸ்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்பர் 1 என்ன அப்படின்னா காரிப். காரிப் அப்படிங்கிறது யாரை குறிக்குது அப்படின்னா புவர் பீப்புள். புவர் பீப்புள் வந்து குறிக்குது. நம்பர் 2 என்ன அப்படின்னா மகிழையன். மகிழையன் அப்படின்னா யாரை குறிக்குது அப்படின்னா உமன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் யுவா, YUVA, யுவா. யுவா அப்படிங்கிறது யூத். இங்க வந்து யாரை குறிக்குது அப்படின்னா யூத் வந்து குறிக்குது. நெக்ஸ்ட் அன்னதத்தா. அன்னதத்தா அப்படிங்கிறது ஃபார்மரை குறிக்குது. ஸோ இந்த 4 மேஜர் கேஸ்ட்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணி தான் இந்த 2024-25க்கான பட்ஜெட் வந்து போடப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து டைரக்டா மேட்ச்லயே கேட்கலாம். காரிப்னா புவர், மகிழன்னா உமன், யுவா அப்படின்னா யூத், அன்னதத்தா அப்படின்னா ஃபார்மர். நெக்ஸ்ட் ஒரு சில ஸ்கீம்ஸ் வந்து அங்க சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா இப்ப வந்து நம்ம ஸ்கீம்ஸ் இது வந்து 4 கேஸ்ட்ஸ் பத்தி பார்த்துட்டோம், இதுக்கான தீம் பத்தி பார்த்துட்டோம். அடுத்து ஸ்கீம்ஸ், என்னென்ன ஸ்கீம்ஸ் வந்து விட்டுருக்காங்க அப்படிங்கறத இங்க நம்ம பார்க்கறோம். சரிங்களா? ஸ்கீம் ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா பூர்வோதயா.
பூர்வோதயா ஸ்கீம். இந்த ஸ்கீம் எதுக்காக அப்படின்னா ஈஸ்டர்ன் இந்தியா, இந்தியாவில இருக்க கிழக்கு பகுதிகளை வந்து டெவலப் பண்றதுக்காக கொண்டு வரப்பட்ட ஸ்கீம் தான் இந்த பூர்வோதயா அப்படிங்கிறது. சோ இந்த பூர்வோதயா கீழ ஈஸ்ட்ல இருக்கு, ஈஸ்ட் இந்தியான்னு சொல்லிட்டாங்களா, ஈஸ்ட் இந்தியாவோட டெவலப்மெண்ட்டுக்காக கொண்டு வரப்பட்ட ஸ்கீம் இது. அப்ப ஈஸ்ட் இந்தியால எத்தனை ஸ்டேட்ஸ் வந்து இதுல கவர் ஆகுது அப்படின்னு கேட்டாங்கன்னா 5 ஸ்டேட் வந்து கவர் ஆகுது. என்னென்ன ஸ்டேட் அப்படின்னா பீகார், ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், ஒடிஷா அண்ட் ஆந்திர பிரதேஷ். ஸோ இந்த பூர்வோதயா ஸ்கீம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா இது வந்து ஈஸ்டர்ன் இந்தியா, இந்தியாவுடைய கிழக்கு பகுதியில வந்து டெவலப் பண்றதுக்காக போடப்பட்ட ஸ்கீம் இந்த பூர்வோதயா ஸ்கீம். இதுல எத்தனை ஸ்டேட்ஸ் வந்து இந்த பூர்வோதயா ஸ்கீமுக்குள்ள அடங்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா 5. அது என்னென்ன அப்படின்னா பீகார், ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், ஒடிஷா அண்ட் ஆந்திர பிரதேஷ். இந்த 5 ஸ்டேட் தான் வந்து இந்த ஸ்கீமுக்குள்ள அடங்குது. ஸோ நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா பிரதான் மந்திரி ஜன்ஜத்திய உன்னத் கிராம் அபியான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இது என்ன அப்படின்னா ட்ரைபல் கம்யூனிட்டி இருக்காங்க இல்லையா, ட்ரைபல் பீப்புள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய சோசியல் எக்கனாமிக் கண்டிஷனை வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்காக கொண்டு வரப்பட்ட ஸ்கீம் தான் பிரதான் மந்திரி ஜன்ஜத்திய உன்னத் கிராம் அபியான் அப்படிங்கிறது. சோ இதன் மூலியமா என்ன பண்றாங்க அப்படின்னா இப்ப இந்த பட்ஜெட்ல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இந்த ஸ்கீம் மூலியமா ஒரு 63 வில்லேஜஸ்ல இருக்க கிட்டத்தட்ட 5 கோடி ட்ரைபல் பீப்புள் வந்து இதனால பெனிஃபிட் ஆவாங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. சோ பிரதான் மந்திரி ஜன்ஜத்திய உன்னத் கிராம் அபியான் அப்படிங்கிறது யாருக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு ஸ்கீம் அப்படின்னா ட்ரைபல் கம்யூனிட்டிக்காக. எதுக்காக? அவங்களோட சோசியல் எக்கனாமிக் கண்டிஷன்ஸ் வந்து இம்ப்ரூவ் பண்றதுக்காக. இதன் மூலியமா 63 வில்லேஜஸ்ல இருக்கக்கூடிய 5 கோடி ட்ரைபல் பீப்புள் வந்து பெனிஃபிட் ஆவாங்க அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் முத்ரா லோன்ஸ். நம்ம ஆல்ரெடி முத்ரா லோன்ஸ் பத்தி எல்லாம் படிச்சிருப்போம். பட் இப்ப ஏன் இந்த பட்ஜெட்ல இதை பத்தி பேசியிருக்காங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். முத்ரா லோன்ஸ் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி வரைக்கும் 10 லட்சம் வரைக்கும் தான், அதிகபட்சம் 10 லட்சம் வரைக்கும் தான் நமக்கு வந்து லோன்ஸ் அப்படிங்கறத கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த முத்ரா லோன்ஸ் மூலியமா அதிகபட்சம் 10 லட்சம் வரைக்கும் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த பட்ஜெட்ல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அதிகபட்சம் நீங்க வந்து 20 lakhs வரைக்கும் இதுல லோன்ஸ் அப்படிங்கறத வாங்கிக்கலாம். சோ இதுக்கு முன்னாடி அதிகபட்சம் 10 லட்சம் மட்டும் தான் வாங்க முடிஞ்சது லோன்ஸா முத்ரா லோன்ஸ் மூலியமா. இப்ப வந்து நீங்க 20 லட்சம் வரைக்கும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த முத்ரா லோன்ஸ் பத்தி நம்ம தெரியணும் அப்படின்னா இதை வந்து 3 கேட்டகரிஸா பிரிச்சுட்டாங்க. சேஷு, கிஷோர், தருண். சீஷு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அப் டு 50,000, 50,000க்குள்ள வாங்குறவங்களுக்கு வந்து அந்த ஷீஷு அப்படின்ற லோனு. இப்ப கிஷோர் அப்படிங்கிறது 50,000த்துல இருந்து 5 லட்சம் வரைக்கும் வாங்குறாங்கன்னா அந்த லோன் பேர் வந்து கிஷோர். முத்ரா லோன்ஸ்குள்ள இருக்கிற கேட்டகரிஸ் இது. அடுத்து தருண் அப்படின்னா 5 லட்சத்துல இருந்து 10 லட்சம் வரைக்கும் அப்படிங்கறத முதல்ல இருந்துச்சு. இப்ப வந்து இந்த 20 lakhs வந்து மாத்திட்டாங்க. சிஷு, கிஷோர், தருண் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து முத்ரா லோன்ஸ்குள்ள இருக்க கேட்டகரிஸ் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா NPS Vatsalya. NPS அப்படிங்கிறது, சோ என்பிஎஸ் வத்சல்யா, அந்த வத்சல்யா அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து எதுக்குள்ள கொண்டுட்டு வராங்க, எதுக்கு கீழே கொண்டு வராங்க அப்படின்னா என்பிஎஸ் அப்படிங்கிறது நேஷனல் பென்ஷன் ஸ்கீம். சோ இந்த நேஷனல் பென்ஷன் ஸ்கீமுக்குள்ளதான் இந்த வத்சல்யா அப்படிங்கறது கொண்டுட்டு வராங்க. சோ இந்த வத்சல்யா ஸ்கீம் என்ன அப்படின்னா குழந்தைகளுக்கான ஸ்கீம். சோ மைனர் குழந்தைகள், 18 வயசுக்கு கீழே இருக்க குழந்தைகளுக்காக கொண்டு வரப்பட்டதுதான் இந்த என்பிஎஸ் வத்சல்யா ஸ்கீம் அப்படிங்கிறது. ஃபியூச்சர், அதாவது இது எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா சில்ட்ரனுடைய ஃபியூச்சர் பினான்சியல் ஸ்கீம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சோ இது வந்து 18 வயசுக்கு மேல ஆயிடுச்சு அப்படின்னா இது வந்து ஆட்டோமேட்டிக்கா அடல்ட்டா கன்வெர்ட் ஆயிரும். சோ இந்த அக்கௌண்ட்டை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா நார்மலா நேஷனல் பென்ஷன் ஸ்கீம் அக்கௌண்ட் அப்படின்னு தான் சொல்லுவோம். இப்ப வந்து நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னா என்பிஎஸ் வத்சல்யா அப்படிங்கறத நம்ம சொல்லுவோம். அதாவது 18 வயசு கீழே இருக்கிறப்ப இது வந்து சில்ட்ரனுடைய ஃபியூச்சர் பினான்சியல் ஸ்கீம் அப்படிங்கறத சொல்றோம். நெக்ஸ்ட் இப்போ வந்து இந்த பட்ஜெட்ல இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னா கோல்டு, சில்வர். சோ இதனுடைய அந்த இறக்குமதி சுங்க வரின்னு இருக்குது இல்லையா, கஸ்டம்ஸ் டியூட்டி இருக்குது, அதை வந்து ரெடியூஸ் பண்ணிருக்காங்க. எதுல இருந்து அப்படின்னா 15% இருந்து 6% வந்து ரெடியூஸ் பண்ணிருக்காங்க. கோல்டு சில்வரை வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அதோட இறக்குமதி சுங்கவரி அந்த கஸ்டம்ஸ் டியூட்டியை வந்து 15ல இருந்து 6% குறைச்சிருக்காங்க. அண்ட் then பிளாட்டினம்க்கு வந்து 6.4% குறைச்சிருக்காங்க அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் எஸ்டிமேட்ஸ், டோட்டலா இந்த 2024-25 பட்ஜெட்கான எஸ்டிமேஷன் எவ்வளவு அப்படிங்கறத பாக்குறோம். டோட்டலா எவ்வளவு ரெசிப்ட் வந்துச்சு, எவ்வளவு வந்து வருவாய், டோட்டலா எவ்வளவு வந்து இந்த பட்ஜெட்ல வருவாய் வந்திருக்குது அப்படின்னா 32.07 லட்சம் கோடி. எக்ஸ்பெண்டிச்சர் டோட்டலா எவ்வளவு எக்ஸ்பெண்டிச்சர் ஆயிருக்குது அப்படின்னா 48.21 லட்சம் கோடி. இப்போ நமக்கு டாக்ஸ் ரெசிப்ட்ஸ், டாக்ஸ்னால நெட் டோட்டலா டாக்ஸ்னால எவ்வளவு ரெசிப்ட்ஸ் வந்திருக்குதுன்னு கேட்டாங்க அப்படின்னா 25.83 lakh crore. Next fiscal deficit. Fiscal deficit இது என்ன பிஸ்கல் டெபிசிட் அப்படின்னா நிதி பற்றாக்குறை. நிதி பற்றாக்குறை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா பிஸ்கல் டெபிசிட்னு சொல்றோம். சோ இந்த வருஷத்துக்கான நிதி பற்றாக்குறை எவ்வளவு இருக்குது அப்படின்னா 4.9% ஆஃப் ஜிடிபி. ஜிடிபில இருந்து 4.9% வந்து நமக்கு நிதி பற்றாக்குறையா இருக்குது சொல்லியிருக்காங்க. சோ இதை சொன்னது மட்டும் இல்லாம என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா நாங்க அடுத்த பினான்சியல் இயருக்குள்ள இந்த நிதி பற்றாக்குறைய 4.5 குறைக்கணும் அப்படின்னு ஒரு டார்கெட் வந்து பிக்ஸ் பண்ணிருக்காங்க. இது என்ன, இது வந்து ஒரு டார்கெட்டா வந்து அவங்க பிக்ஸ் பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னா பிஸ்கல் டெபிசிட் இந்த வருஷம் 4.9% ஆஃப் ஜிடிபி, ஜிடிபில 4.9% வந்து நிதி பற்றாக்குறை இருக்குது. அதே சமயம் என்ன அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னா அடுத்த பினான்சியல் இயர்ல நாங்க 4.5% இந்த நிதி பற்றாக்குறையை வந்து நாங்க குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குறைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட் வந்து பிக்ஸ் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அபாலிஷன் ஆஃப் ஏஞ்சல் டாக்ஸ். இந்த ஏஞ்சல் டாக்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா அன்லிஸ்டட் கம்பெனிஸ்லாம் இருக்கக்கூடிய டாக்ஸ் தான் இந்த ஏஞ்சல் டாக்ஸ் அப்படிங்கிறது. அதை வந்து நாங்க கம்ப்ளீட்டா அபாலிஷ் பண்றோம் அப்படிங்கிறதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் மேஜரா நம்ம 2024 and 25 financial இயருக்கான பட்ஜெட்டோட ஹைலைட்ஸை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரிவிஷன் பார்த்துடலாம். SELF CERTIFICATION SCHEME, நம்ம தமிழ்நாட்டுல SELF CERTIFICATION SCHEME அப்படிங்கறத லான்ச் பண்ணிருக்காங்க. இது என்ன அப்படின்னா நம்ம வந்து ஏதோ ஒரு இடத்துல கட்டடம் கட்டணும் அப்படின்னா அதுக்கான அனுமதி வாங்கணும் இல்லையா? அந்த அனுமதி வந்து நம்ம ஆன்லைன்லயே நம்மளாவே அப்ளை பண்ணி நம்மளாவே அந்த சர்டிபிகேட் வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எல்லாத்துக்கும் அப்ளிகபிள் ஆகுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. அந்த லேண்ட் எவ்வளவுக்குள்ள இருக்கணும் அப்படின்னா 2500 ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து 3500 ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள தான் இருக்கணும். அதே சமயம் அந்த பில்டிங்கோட ஹைட் 7 மீட்டருக்கு மேல இருக்கக்கூடாது. ஸோ இந்த கண்டிஷன்ஸ்க்குள்ள அப்ளை, இந்த கண்டிஷன்ஸ்ல ஓகேவா இருந்துச்சு அப்படின்னா நம்மளே வந்து ஆன்லைன் மூலமா நம்ம அந்த கட்டட அனுமதியை வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கறது SELF CERTIFICATION SCHEME அப்படிங்கிறது. Next OTT platform. இந்தியாலேயே ஒரு ரெண்டாவது ஸ்டேட், அந்த ஸ்டேட்டுக்கான ஓன் OTT platform வந்து லான்ச் பண்ணிருக்காங்க அப்படின்னா எந்த ஸ்டேட்னு கேட்டாங்கன்னா மேகாலயா. ஸோ இதனுடைய பேர் என்ன அப்படின்னா இந்த OTT பிளாட்ஃபார்முடைய பெயர் என்ன அப்படின்னா ஹெலோ மேகாலயா அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். So first state to launch its own OTT platform அப்படின்னு கேட்டாங்கன்னா கேரளா. அதனுடைய பேர் என்ன அப்படின்னா சி ஸ்பேஸ் அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். Next IISR, Indian Institute of Spices Research. So இது வந்து பெஸ்ட் டெக்னாலஜிக்கல் அவார்டு வாங்கி, I mean best technology award வாங்கியிருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் GAOFEN-11-05, இது வந்து சைனாவுடைய ஒரு எர்த் அப்சர்வேட்டரி சேட்டலைட் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next Chandipura virus. Chandipura virus அப்படிங்கறது எங்க கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா குஜராத்ல வந்து இது என்ன டைப் ஆஃப் வைரஸ்ன்னு கேட்டாங்கன்னா RNA virus. இதை காஸ் பண்ணக்கூடிய எதனால வந்து இது காஸ் ஆகுது அப்படின்னு, எதனால இது பரவுது அப்படின்னு கேட்டாங்கன்னா சாண்ட் பிளைஸ்னால இது பரவுது. சோ இதுக்கு முன்னாடி ரீசெண்டா நம்ம வந்து பாம் டிசீஸ் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம், கரெக்ட்டுங்களா? பாம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா PAM disease, PAM, primary amoebic meningoencephalitis அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஸோ இதுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா பிரைன் ஈட்டிங் அமீபிக் டிசீஸ் கூட பார்த்திருப்போம். இது வந்து வாட்டர்ல வந்து கண்டாமினேட்டான வாட்டர்ல குளிக்கிறப்போ அந்த அமீபா வந்து என்ன ஆகுது அப்படின்னா நம்ம மூக்கு இல்லாட்டி காது வழியா வந்து நமக்குள்ள போய் அது வந்து நம்ம பிரெயின் வந்து அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருப்போம். ஸோ இது எங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னா கேரளால வந்து இந்த பிரைமரி அமீபிக் மெனிங்கோ என்சிபாலிட்டிஸ் அப்படிங்கிற அந்த பாம் டிசீஸ் வந்து அந்த பிரைன் ஈட்டிங் அமீபிக் டிசீஸ் வந்து கேரளால வந்து இந்த கேசஸ் ஃபைல் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். இந்த சந்திப்புரா வைரஸ் அப்படிங்கிறது குஜராத்ல வந்து இந்த வைரஸ் கேசஸ் வந்து ஃபைல் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். நெக்ஸ்ட் யூனியன் பட்ஜெட் 2024, 2024க்கான யூனியன் பட்ஜெட்டுடைய ஹைலைட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம தெளிவா பார்த்திருக்கோம். ஸோ நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் TNPSC அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி PDF ஆவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.